எல்லா நிறுவனமும் வீடு கட்டி கொடுத்தாங்க எல்லா ஊருக்கும். எங்கள் ஊருக்கு எந்த நிறுவனமும் வீடு கட்டி கொடுக்கல. ஏன்னு கேட்டால் ப்ளஸ்ஸும் கிரீடுன்னு சொல்லி ஒரு நிறுவனம் தத்து எடுத்த எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க தத்து எடுத்து ப்ளஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. ப்ளஸில் வந்து தற்சமயத்தில் வந்து எங்ககிட்ட பொருளாதாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து இந்த அடிக்கல் நாட்டி போனாங்க வீடு கட்டி தரேன்னு. அதன் பிறகு திரும்ப ஒன்றும் வீடு கட்டி கொடுக்கல. தூரமாக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்க மாட்றாங்க கவர்மெண்ட்டில்.
என் பேர் காளியப்பன், நான் முன்னாள் தலைவர். நான் tsunami வந்த பிறகு வந்து பல வகையான தொண்டு நிறுவனம் பல வகையான செயல்களில் ஈடுபட்டாங்க. எங்கள் ஊர் மட்டும் வீடு இல்லாமல் புறக்கணிச்சு விட்டாச்சு. ஏன்னு கேட்டால் வந்து இந்த குவார்ட்டர்ஸை பார்த்துட்டு குவார்ட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குவார்ட்டர்ஸை பார்த்தா அந்த மழை பெய்யும் போது காற்றடிக்கும் போது எல்லார் மேலேயும் பேத்துட்டு விடுது. எல்லாரும் வந்து நிறையா பேருக்கு அடிபட்டு உதப்பட்டு அந்த வேறு சூழ்நிலை வந்து வேறு எதுவும் செய்ய முடியாமல் அந்த பழைய வீட்டில் தான் குடி வாழ்கிறோம் நாங்கள். பார்த்தா இன்றைக்கி மழை பெஞ்சு வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை.
என் பேர் அமுதவள்ளி. tsunami வந்ததுலேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நாங்கள் பொண்டு வைப்போம் குழு குழு சார்பாக, லேடிஸ் சார்பாக குழு சார்பாக நாங்கள் வந்து நில நிறையா நிறுவனத்தை பார்த்துருக்கோம். நாங்கள் கலெக்டரு, டிஆரு, மந்திரி, மெட்ராஸ் போய் மந்திரிலாம் பார்த்தோம். நாங்கள் பார்த்தா எல்லாமும் வந்து வீடு தரேன் தரேன் சொல்கிறாங்க ஒழிய இது வரைக்கும் வந்த பாடு கிடையாது. இடம் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இடம் வாங்கி கேட்டாங்க. இடமும் வாங்கி போட்டோம். இடம் வாங்கி போட்டு கொடுத்தும் அந்த இடம் வாங்கி கொடுத்தும் இது வரையிலும் எந்த பதிலும் இல்லை. இந்த தரேன் வரேன்னு தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் கொடுத்த பாடு கிடையாது, எதுவும் கிடையாது. tsunami வந்ததுலேருந்து இது வரைக்கும் நாங்கள் மூணு வருஷமா நாங்கள் அலைஞ்சு எங்கள் காலும் வலிக்குதே ஒழிய அந்த இடம் அந்த வீடு வந்த பாடு கிடையாது எங்களுக்கு.
cuddalore மாவட்டத்தில் ஏரியாவில் கூழையார் சேர்ந்த நாங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு கிராமத்தில் வீடு தரணும் இடம் வாங்கி கேட்டாங்க. நாங்கள் நாலரை ஏக்கர் இடம் வாங்கியும் போட்டு வச்சிருக்கிறோம். இது நாலு வருஷ காலமாக இன்னும் எங்களுக்கு இது வரைக்கும் வீடு கொடுக்கல. cuddalore மாவட்டத்தில் பூராவும் பார்த்தா ஊடா இருக்குது. எங்களுக்கு தான் சார் இல்லை. எங்கள் கிராமத்தை பார்த்தாலே எங்களுக்கு வீடு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்களை நினச்சா புள்ள குட்டிவெல்லாம் ரொம்ப மழை பெஞ்சா தெவிக்குது சார். இதில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? க கடைசி கட்டத்துக்கு நாங்கள் எண்பது வீட்டுக்கார சாணம் எண்பத்தி நாலு வீட்டுக்கார சாணமும் நாங்கள் சாவத்தான் சார் போகிறோம். இந்த நாலரை ஏக்கர் இடம் சார் இதான் சார் நாங்கள் வாங்கி போட்ட இடம் சார். இந்த கூழையார் கிராமம் சின்ன கிராமம் சார். இது ரொம்ப ஏழப்பட்ட கிராமம் சார். இது மூக்குத்தி தோடு தாலியை முத கொண்டு அடு வச்சு நாங்கள் வாங்கி போட்டோம் சார். எங்களுக்கு ஒரு பலமும் இல்லை சார். நாங்கள் தெவிக்கிறோம் சார். மழை பேஞ்சா புள்ள குட்டிகளை விட்டுட்டு எங்கே ஓடுவோம்னு தெவிக்கிறோம் சார் நாங்கள்.
குளையாரை கிராமத்தை சேர்ந்த நான் வேல்மணிக்கம் பேசுகிறேன். ரொம்ப ஏழ்மையான கிராமம். எல்லாம் வந்து மட்டை எல்லாம் வந்து எல்லாம் பனை மட்டை கட்டிட்டு தான் எல்லாம் கூரையாட்ட தான் வாழ்கிறோம். ஒரு ஒரு ஓட்டு வீடு, ஒரு மெத்த வீடு எதுவும் எங்ககிட்ட எதுவும் கிடையாது. அந்த கண்டிஷனில் நாங்கள் வாழ் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இருந்தாலும் எல்லா நிறுவனம் வந்து செயல்படுத்த ஒழிஞ்சு எங்களுக்காக வந்து எந்த செயலும் கிடையாது. மீனவர் இல்லாத சமுதாயத்தில் எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. மீனவர் சமுதாயத்துக்குன்றது குளையாறு கிராமத்துக்கு வீடு கிடையாது. இந்த cuddalore மாவட்டத்தில் வந்து எல்லா மீனவர்களுக்கும் எல்லாத்துக்கும் மீ எல்லாத்துக்கும் வீடு உண்டு. அதனால இந்த கிராம இந்த கிராமத்தை வந்து குளையார் கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு சுத்தமாக வே எவ்வளோ தான் நாங்கள் மெனக்கடுறோம், எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், இது ஏதாவது சொல்கிறாங்களே எல்லாமே வந்து அலையிறது தான் மிச்சம் ஒழிஞ்சு செலவாகிறது தான் மிச்சம் ஒழிஞ்சு இதே ஒரு நாலரை ஏக்கர் வாங்கி போட்டிருக்கோம் இடம். அவங்க சொன்னாங்க நிறுவனம் சொல்கிறதால நாலரை ஏக்கர் வாங்கி போட்டு நாங்கள் சரி இடம் வாங்கி போடுங்க காட்டி உங்களுக்கு பண்டு வந்தால் வந்து வீடு கட்டி தரோம் கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து பார்க்குறாங்க வந்து அப்புறம் கேட்டாக்க கொஞ்சம் நாள் ஆகுனாக்கா பண்டு வரல அது வரலாம்னு நாளை தான் கடத்திட்டு போகிறாங்க. நாலு வருஷம் ஆண்டு ஆண்டு ஆயிடுச்சு. அப்படி இருந்து நமக்கு வந்து எந்த செயல்பாடும் இல்லை.
அகரம் புதுப்பேட்டை மீன கிராம பகுதியை சேர்ந்தவன். பிளஸ் நிறுவனத்தை நிறுவனத்தால் tsunami குடியிருப்பு வீடு எனக்கும் வழங்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு வழங்கப்பட்டு இந்த மூன்று மாதங்களுக்கு முன்பே ஆட்சித்தலைவர் தலைமையிலே திறப்பு விழா நடத்தி எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்பொழுது ஆட்சித்தலைவர் அவர்கள் மின்சார வசதியும் சாலை வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் அரசாங்கத்தால் செய்து கொடுக்கப்படும் என்று வாக்குறுதியும் அளித்துள்ளார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு வழங்கப்படவில்லை. நாங்கள் தனி தனி மனிதனாக போகாமல் எங்கள் இருபத்தைந்து குடியிருப்பு உடன் பேரூராட்சி மன்ற தலைவர்களை அடிக்கடி சந்தித்து இதற்கான குறைகள் தெரிவித்து வந்திருக்கிறோம். அதற்கு முன்னாடி இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு பைப்பு, குடிநீர் பைப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்பி நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் இப்போ இங்கே நிரந்தரமாக குடி வந்திருக்கிறோம். நிரந்தரமாக எல்லாரும் குடி வரத்துக்கு சான்ஸ் இல்லாத காரணம் மின்சார வசதி மெயினாக இல்லை. நாங்கள் இந்த இடமும் வந்து ஒரு அவுட் ஆஃப் ஏரியாவும் இருக்குது. சுற்றி வயல்வெளிகள், சுற்றி வயல்கள், மரம் மட்டைகள் நிறைய நிறைஞ்சி இருக்கு. இடம் கூட எங்களுக்கு மீன்பிடி தொழிலுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது, குடியிருக்கும் பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் இது கரண்ட் இருந்தால் இன்னும் நமக்கு சௌகரியமாக இருக்கும். ரெண்டாவது சாலையும் சரியான முறையில் இல்லை. மீன் வசதி, சாலை வசதி குண்டும் குழியுமாவும் இருக்குது ரோடு. நான் மழை காலங்களில் பள்ளமாக நீர் தேங்கி நிற்க ஏதுவாக இருக்குது இந்த இடம். அதனால் கொஞ்சம் சாலை வசதியும் மின்சார வசதியும் உடனே செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்கள் எல்லாரும் இந்த இன்னொரு பதினஞ்சு நாள்லேயே கூட நாங்கள் எல்லாருமே இங்கே குடியிருந்து இந்த வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். ஏன்னா இங்கே சமூக விரோதிகளால் நிறுவனம் எவ்வளோ பாதுகாப்பாக கட்டி கொடுத்தோம், பக்கவான வீடு கட்டி கொடுத்தோம், அதை பாதுகாக்கலைன்னா சமூக வீடுகள் இடிஞ்சு இடிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்பயே வந்து இந்த எர்த்து எர்த்து கம்பி காப்பரில் போட்டாங்க, அதை எல்லாமே சில பேர் உடச்சி எடுத்துட்டாங்க. இது இப்பயே விட்டோம்னா நாங்கள் எல்லாமே வேஸ்ட்டாக போடும். நிறுவனம் கட்டி கொடுத்து எங்களுக்கு பயன்படாத போயிடும். அதனால் கூடிய விரைவில் அரசாங்கம் எங்களுக்கு இந்த உதவிகளை சீக்கிரம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து நாங்கள் இங்கே நிரந்தரமாக குடியிருக்க பேருதவி அளிக்குமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் சிவகங்கை. இந்த ஊரில் வந்து அதை கரண்டு இது இல்லாத பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு படிப்பு இது இல்லாத இருக்குது. கரண்டு வசதி வேணும். வந்து நாங்கள் வந்து மீனவர் சங்கத்தில் சேர்ந்தவங்க, பேரூராட்சி மீனவர் சங்கத்தால். அதனால் பசங்க வெளியே தெருவை சங்கட்டமாக இருக்குங்க வர்றதுக்கு, படிப்பு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு இல்லாத, வெளியே தெருவும் கடை கடை தெருவுக்கும் போகிறதுக்கு இல்லாத ரொம்ப சங்கட்டமாக. அதனால் யாரும் வர்றதுக்கு கொஞ்சம் அச்சப்படுறாங்க.
என்னுடைய பெயர் ராமன். நான் பிளஸ் தன்னார்வ நிறுவனத்தில் வந்து ஒருங்கிணைப்பாளர் வேலை செய்கிறேன். tsunami க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரசும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களும் வந்து நிரந்தர குடியிருப்புகளை கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து அரசினுடைய கொள்கை பிரகாரம் பார்த்தீங்கன்னா பிறப்பால் மீனவர்களாக இருக்கிறவங்களை மட்டும்தான் வந்து வீடு கட்டுறதுக்கு நிலம் வந்து அரசே வாங்கி கொடுத்தது. அதை சார்ந்து அந்த மீன் தொழிலை சார்ந்து வாழ்வாதாரத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிற இனத்தவர்கள் வந்து அரசாங்கம் நிலம் வழங்குறது, நிலம் வந்து அவங்க தர்றதில்லை. அதை மாதிரி உள்ள இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்களை தான் இடமும் வாங்கி ஒரு சில இடங்கள்ல பயனாளிகளே இடங்களை வாங்கி இந்த வீடுகளை கட்டுற நிகழ்வு வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து தொண்டு நிறுவனங்கள் வந்து நிறைய செஞ்ச பிறகு தான் இப்போ இரண்டாவது கட்டமாக தான் விடுபட்ட நபர்களுக்கான அரசாங்கம் வந்து வீடு கட்டும் திட்டத்தை வந்து நமக்கு செயல் cuddalore மாவட்டத்தை செயல்படுத்தி வராங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாக்களில் வந்து இந்த மீனவர் குடியிருப்பில் வந்து அந்த தூரம் கடற்கரைக்கும் அவர்களுக்கும் வாழ இடத்திற்கான தூரத்தை மையப்படுத்தி வந்து சிலரை புறக்கணிக்கிறதா வந்து கூழையாறு போன்ற கிராமங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சில இடங்கள் இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்களால் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளில் வந்து அந்த அடிப்படை வசதின்னு சொல்லக்கூடிய குடிநீர் மற்றும் மின்சாரம் இதை வந்து நிறுவனங்கள் வந்து வீடு கட்டி தரலாம ஒழிய இது வந்து அரசு அரசு எந்திரங்களால் இயங்கப்படக்கூடிய அந்த சலுகைகளை வந்து அரசாங்கம் வழங்கினா அந்த குடியிருப்புகளில் போய் அவங்க குடியிருக்கிறது ஏதுவாக இருக்கும். இதனால நிறைய இடங்கள்ல வந்து கட்டி முடிக்கப்பட்ட குடியிருப்புகள் உள்ள குடியிருப்பு போக முடியாம ஒரு சூழல் இருக்குது. அந்த இடங்கள்ல இருக்கிற வீடுகள் எல்லாம் அந்த சமூக விரோதிகளால் வந்து ஆக்கிரமிப்பு பண்ற ஒரு சூழல் இருக்குது. எனவே எந்த நோக்கத்துக்காக கட்டி கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் வந்து இன்றைக்கு நிறைவேறாத ஒரு சூழல் வந்து இந்த அடிப்படை வசதிகள் இல்லாததால ஒரு சூழல் இருக்குது. எனவே தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து அரசும் இந்த பணிகளை விரைந்து முடிக்கும் பட்சத்தில் நம்முடைய இந்த நிரந்தர குடியிருப்பு என்பது ஒரு சரியான பயனா பயனுள்ள ஒரு தீர்வாக அமையும் தான் என்னுடைய கருத்து.
சோனகுப்பம் கிராமத்தில் உள்ளவன். வீடு கடல் ஒட்டி இருந்து வீடு வாஷ் அவுட் ஆகி ஜாமான் பீரோ கட்டில் எல்லாம் வாஷ் அவுட் ஆகி வீடு கொடுக்கலை. ரெண்டு தடவை பேர் வந்து லிஸ்ட்டு வந்து மூணாவது தடவை வீடு கொடுக்கும்போது எங்கள் பேர் இல்லை. ஆள் மாறாட்டம் பண்ணி வீடு இல்லாதவங்க வெளியூர்காரவங்க பணக்காரங்களாம் வீடு வாங்கியாச்சு. இப்போ வீடு கிடைக்கல.
அதுக்கும் பிறகு நான் வெளிநாட்டில் இருக்கும்போது என் மனைவியுடன் ரெண்டு பாட் ரெண்டு பேர் பத்தாயிரம் ரூபா வாங்கி ஒரு வீட்டு அடுத்தவங்க வீட்டில் இருக்க சொன்னார்கள். அவர்கள் மறு ஒரு வருஷம் சென்று எங்களை வீடை விட்டு காலி பண்ணியாச்சு போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா. நாங்கள் இப்போ போய் tsunami வீடு கிடைக்காம வாடகை வீட்டில் இருக்கோம். அரசாங்கத்துக்கிட்ட போய் கலெக்டர்கிட்ட, முன்னாள் கலெக்டரு, இப்போ உள்ள கலெக்டர், tsunami டிஆர்ஓ எல்லாக்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு. கொடுத்தும் அவங்களும் வீடை விட்டு காலி ஆகக்கூடாது, உங்களுக்கு தரோம் தரோன்னு சொன்னாங்க. அவங்களும் தரலை. இப்போ கேஸ் போட்டோம். அதுக்கு பிறகு கேஸ் போட்டோம் வக்கீலை வச்சு. கேஸ் போட்டும் வக்கீல் நோட்டீஸ் ஜட்ஜி நீதிமன்றத்தோட வந்தது, நீங்கள் எக்காரத்தை கொண்டு மூணு வீட்டுக்காரங்களும் வீடை விட்டு காலி ஆகக்கூடாது நோட்டீஸ் கொடுத்தாங்க. நோட்டீஸ் வந்திருக்கு. நோட்டீஸை காட்டி மீறி வீடை விட்டு காலி ஆகி தான் ஆகணும். போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க மூலயமா வந்து போலீஸ் சொல்லிடுச்சு, உங்கள் வீடு கிடையாது, உங்கள் பேர் கிடையாது, நீங்கள் வெளியாயிடுங்க. இல்லை சார், இந்த மாதிரி வக்கீல் கேஸ் போட்டு அந்த வெளியே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, மீறி எங்களை வெளியே போக சொல்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு கிடையாது, உங்கள் நிர்வாகத்தை போய் கேளுங்க சொல்லி கர அதுக்கப்புறம் டைம் வாங்கி ஒரு மாதம் டைம் வாங்கி நாங்கள் மூணு வீட்டுக்காரங்களும் வீடை விட்டு காலியாகி இப்போ tsunami புது வீடு கட்டின இடத்துல வாடகை இருக்கிறோம். ஐநூறுரூவா மாதம் ஐநூறுரூவா வாடகை இருக்கிறோம் இப்போ.
சோனங்குப்பம் சேர்ந்த மினியம்மா நான். எங்கள் வீட்டுக்கார் பேர் பன்னீர்செல்வம். நாங்கள் பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு தேவைக்கும் போது வீடு இல்லாத எங்களுக்கு வந்த வீடை வந்து பெரிய பெரியவங்களாக எழுதிக்கிட்டு எங்களுக்கு வீடு இல்லாத வச்சுட்டாங்க. கா பணத்தை வாங்கிக்கிட்டு கர்ணன்றவர் அந்த ஒரு வீட்டில் இருக்க சொன்னாங்க. அந்த வீட்டையும் விட்டு காலி பண்ணிட்டாங்க. நான் தெருவில் பொங்கி சாப்பிட்றேன் சார். நாங்கள் மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட பொழைச்சி சாப்பிட்றோம். எங்களால் உழைக்க முடியல. உழைக்காத ஆம்பளை வச்சுக்கிறோம். எங்களால் என்னாலையும் உழைக்க முடியல. ரொம்ப வீடு கட்ட என்னால் முடிய தகுதி இல்லை. நான் தகுதி இல்லாத தேவைக்கிறேன். பிள்ளை நொண்டி பிள்ளைய வச்சுக்கிட்டு, கையில்லா பிள்ளையும் வச்சுக்கிறேன், கால் இல்லா பிள்ளையும் வச்சுக்கிறேன். ரொம்ப தேவைச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
செல்வம், tsunami நகர்லேருந்து பேசுகிறேன். சோனமம் பகுதியை சேர்ந்தது. எங்களுக்கு கழிப்பறை வசதி செய்து கொடுத்துருந்தாங்க க ரெட் கிராஸில். அதில் வந்து அந்த மேலெல்லாம் வந்து சரியான கவர் போடாமல் எல்லாம் ஓப்பன்லேயே இருக்குது. அதனால் வந்து பசங்க வந்து விழுறதுக்கூடிய ஆபத்துலாம் இருக்குது. அது வந்து முனிசிபாலிட்டி என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டுது. அதே மாதிரி எங்களுக்கு வீடு வந்து காசானவர் வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கு கட்டி கொடுத்த வீட்டில் வந்து கதவு வந்து சரியான பாதுகாப்பு கிடையாது. நாங்கள் இந்த கதவை சாத்திரி வெளியில் போனோம்னா, இந்த கதவை சாத்திரி வீட்டில் போனால் எங்களுக்கு வந்து வீட்டு ஞாபகமாக இருக்குது. வெளியில் போனோம்னா நம்ம வீட்டில் என்ன நிலைமை ஏது நிலைமைன்ற ஒரு நிலையில ஃபைபர் கதவை போட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ரேம் வந்து ஃபைபர் ஃப்ரேமில் போட்டாங்க. சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை.
நான் tsunami நகரை சேர்ந்த என் முத்துலிங்கம் பேசுகிறேன். சோனாமத்தை சேர்ந்தவர். இங்கே ஒரு செப்டி டேங்க் ஒன்று கட்டி ரொம்ப நாளாக இருந்தது. ஓப்பன் டேங்காக கட்டி அது மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருந்தது. அதில் ஒரு குழந்தையும் ஒன்று இறந்தது. இதில் இந்த இடத்துல தான் ஒரு குழந்தை ஒன்று இறந்தது. அதுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நாங்களும் போய் அந்த குழந்தைக்காக இப்போ நிறைய இடத்துல போய் சப்போர்ட் பண்ணி பேசி எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடைக்கவில்லை. இன்றைக்கி ஓப்பன் டேங்காக இருக்குது, வர்றது மழை நாளாக இருக்குது. அது மழை தண்ணி நிறைஞ்சின்னா நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளுக்கு வந்துடும். அதுக்கு இன்ன வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அதற்காக சே இந்த எடுத்த போல் ஒரு செப்டி டேங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்போ கட்டி முடிப்பாங்கன்றது தெரியல. இந்த இடத்துல வந்து வந்து வாழ்ந்துக்கிட்டு ஒரு ஸ்மெல்லு, பயங்கரமான ஸ்மெல்லு. இந்த ஸ்மெல்லில் குழந்தைங்கள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கொண்டுகிட்டு தான் இருக்குது. நாங்களும் பல முறை சொல்கிறோம், ஒருவங்க போய் அந்த வந்து பார்த்து எங்களை எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத நிலைமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் பேர் கிரிஜா. நாங்கள் சிங்காரத்தோப்பு. எங்களுக்கு tsunami வந்தப்போ இது வரலையும் எங்களுக்கு எதுவும் செய்யலை. ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு இத்தனை நிறுவனம் வந்து எங்களுக்கு வீடு எதுவும் தரல. இப்போ இப்போ வந்துக்கிற பணம் கட்டுற நிறுவனத்தில் எங்களுக்கு வீடு உருவாயிருக்குது. ஆனால் நாங்கள் அதுக்கும் காசு எங்ககிட்ட கேட்டிருக்காங்க, நாங்கள் தரோன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வீடு கொடுத்தா நாங்கள் கையில் பணம் தரோன்னு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு மேல்பட்டு எங்களுக்கு வீடு கிடைக்குமா கிடைக்காதான்றத அந்த கடவுள்கிட்ட தான் ஒப்படைக்கணும். அதை கையில நாங்க வாங்குற அன்னைக்கு தான் எங்க வீடும் நாங்க நிலையா சொல்ல முடியும். அது வரலையும் இது எங்க வீடு தானே, எங்களுக்கு வீடு இருக்குன்ற ஒரு நம்பிக்கையே எங்களுக்கு இழந்துட்டா. ஆனா இதுக்கு மேல எங்களுக்கு அந்த வீட்டு ஆசையே இப்ப இல்லாத போன மாதிரி தெரியுது எனக்கு. கொடுத்து ஏமாந்தவங்களும் இருக்கிறாங்க, அதை வாங்கிக்கிட்டு சிலர் மோசடி பண்ணவங்களும் இருக்கிறாங்க. அதை தட்டி கேட்கறதுக்கு கேட்கறவங்களையும் உள்ள தள்ளுற மாதிரியும் இருக்கிறாங்க. அதே சமயத்துல தட்டி கேட்க முன்ன வர்றவங்களையும் பின்னால தள்ளி அடிக்கிற அளவுக்கும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது.
தேவனாம்பட்டினம் பரிவாணன் பேசுகிறேன். ஆழி பேரலை எனும் tsunami பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான நிவாரணங்கள் கிடைக்கல. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் முறையான நிவாரணத்தை கொடுக்க மறுத்திருக்காங்க அரசும் மற்றும் தொண்டு நிறுவனங்களும். சில பேர் வல்லாண்மையின் சில வல்லாண்மை செலுத்தியவர்களுக்கு மட்டுமே நிவாரணங்கள் கிடைத்திருக்கிறது. இந்த வல்லாண்மையில் கிடைத்த நிவாரணங்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. முறையாக இப்பொழுது மக்கள் வாழ்கிறது தன்னுடைய உழைப்பில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அரசு கொடுத்த நிவாரணங்களோ மற்ற இதுலையோ அதிக பெரும்பான்மையாக வாழலை. வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான வீடே இல்லை. இன்னைக்கோ நாளைக்கோ அந்த கதவுகள் எல்லாம் உடைந்து விழும். அந்த அளவுக்கு ஒரு தரம் இல்லாத இந்த அருவு காலுங்கிற சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்டாலேயே செஞ்சுட்டு சரியான பிடித்தம் இல்லாத நிலையில அந்த அருவு கால்களெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. குளியல் குளியலுக்கும் மற்றும் கழிவறைக்கும் பயன்படுத்த ஒரு குறுகிய இடத்துக்குள்ளேயே அது செஞ்சு செய்து கொடுத்துருக்கிறதுனால அந்த மக்களுக்கு அருவருப்பான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
தவணம்பட்டினத்தில் இங்கே tsunami குவார்ட்டர்ஸில் வசிக்கிறாங்க. இங்கே வந்து tsunami க்கு பிறகு வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்த வீட்டுங்களில் நடுவில் மதில் போடுறேன்னு சொன்னாங்க. சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே ஒழிய போடுறோம் போடுறோன்னு மதிலையும் போட்டு முடிக்கலை. இங்கே ஒருத்தர் வீட்டுக்கு கதவை திறந்தா இன்னும் ஒருத்தர் வீட்டில் என்ன நடக்குதுன்னு எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எதையும் ஒரு ஒளிவு மறைவுன்னு இல்லாத அளவுக்கு வெளிப்படையாக இருக்கிற மாதிரி தெரியுது. எந்த பொருள் வச்சாலும் எதையும் பாதுகாப்பாகவும் வச்சு எடுக்க முடியல. பிள்ளைங்களும் வந்து டாய்லெட் போனாக்கா அவங்க உள்ளே போகிறாங்களா வெளியே போகிறாங்களான்னு பார்த்து பார்த்துன்னு போக வேண்டியதாக இருக்குது. இதே மாதிரி இருக்குது. ஏதோ வசதி உள்ளவங்க கொஞ்சம் தடுத்துக்கிட்டாங்க, வசதி இல்லாதவங்க இன்னும் இப்படியே தான் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வந்து இங்கே நிலத்தண்ணி விட்றாங்க. டேங்க்கு கழுவுனாலும் அதையும் நாங்கள் பிடிச்சி வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல தண்ணியாக இருந்தாலும் அதையும் பிடிச்சி வச்சுக்க வேண்டியது. ஆனால் ரெண்டுமே ஒரே கலரில் தான் இருக்குது. அது கழுவுன தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரே மஞ்சள் மஞ்சள்னு அழுக்கா. அதை வசதி உள்ளவங்க ஃபில்டர் வச்சுன்னு சுத்தம் பண்ணிக்கிறாங்க, மற்றவங்க அதை தான் குடிச்சிக்கிட்டு கொண்டு நிற்கிறாங்க.
என் பேர் வந்து ஏ ருக்மணி. நான் tsunami நகர்ல இருக்கிறேன். ஆனா tsunami க்கு பின்னாடி மீனவர் இங்க வந்து வீடு கட்டி கொடுத்ததுல பல கஷ்டங்கள் படுறாங்க. என்னன்னா முதல் எடுத்தது பாயிண்ட் என்னன்னா கக்கூசு சரி கிடையாது. அந்த எதிர் வீட்டுல கக்கூசுக்கு போனான்னா இந்த வீட்டுல சத்தம் கேட்கும். ஒரு நாலு நாள் சென்னது அந்த லெட்டினும் ரொம்பிடும், இந்த லெட்டினும் ரொம்பிடும். ஒரு அசிங்கமான அந்த கழிவெல்லாம் வந்து மிதந்துகிட்டு இருக்கோம். சாப்பிட முடியலையே சாப்பிட முடியலையேன்னு எங்க மீனவ மக்கள் ரொம்ப துயரப்படுறாங்க.
என் பேர் விஸ்வலிங்கம். நான் ஒரு ஐம்பது வருஷமாக இங்கே வந்து வீடு கட்டியிருந்தேன். எனக்கு அஞ்சு ஆறு பிள்ளை இருக்குது. கடல் அடித்த அன்னைக்கு எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். கடல் அடித்து வீட்டை பூந்து அடித்து வீட்டெல்லாம் கிராக் ஆயிடுச்சு. எல்லாம் பொருள் ரெண்டு பேர் கல்யாணத்து பொருள் அப்போ இருந்து எல்லா பொருளும் மெல்ட் ஆயிடுச்சு. அதுக்காக ரெண்டு பையனுக்கு அப்போ கல்யாணம் ஆயிருந்து ரெண்டு வீடு கொடுத்தாங்க. இன்னும் சில பேருக்கெல்லாம் வீடு கொடுக்கல. வீடு இப்போ இவங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்க வேண்டியதே கொடுக்கல. வீடே போயிடுச்சு கடலில்.
என் பேர் செல்வி. நாங்கள் கடலோரமாக தான் வீடு இருக்கிறோம். வீடு இடிஞ்சு இது வரைக்கும் எங்களுக்கு வீடு வரல. கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்தோம், ஆஃபீஸுக்கும் போனோம், எல்லாமே எழுதி கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு வீடு வரல. இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
நான் வெண்புறா பொதுநல பேரவை சார்ந்தவன். அனைத்து பொதுநல இயக்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். வீடுகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் போய் சேர்ந்தது. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பாதிக்கப்படாமல் ஒரே குடும்பத்தில் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கும் ஒரே குடும்பத்தில் இருக்கிற ரெண்டு மூணு பேருக்கும் அது போய் சேர்ந்தது. இதனால வந்து இன்னும் வீடு பாதிக்கப்பட்டவங்களாம் சரியாக பாதிக்கப்படலாம், இன்னும் நிவாரணம் கிடைக்காமையே தங்கின்னு இருக்கிறாங்க. அரசும் அதற்கு எந்த வித ஒரு முயற்சியும் இது வரைக்கும் எடுத்ததா தெரியல. அதனால இப்போ நிறைய கேஸுகளும் நிறைய பிரச்சனைகளும் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கோர்ட்லையும் இருக்குது. அதுவும் இன்னும் சரியாக வந்து தீர்க்கப்படலை.
என் பேர் தேவேந்திரன். வீடு வசதியெல்லாம் ஓரளவுக்கு கிடச்சி வீடு வசதியெல்லாம் ஓரளவுக்கு கிடச்சிது. நாங்கள் கேட்டது என்னென்னா, அந்த பா போட்டு தட்டை வைக்கிற மாதிரி பாலம் கல் போட சொன்னாங்க. இன்னும் அது வரைக்கும் இது வரைக்கும் வந்த பாடு கிடையாது.
எல்லாத்துக்கும் வீடு கிடைச்சிக்குதுங்க. யாரும் வீடு கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. என்ன வருமானம் இல்லை சனத்துக்கு. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு இல்லைன்னு இந்த வருமானம் இல்லாத டீசலுக்கு பணம் இல்லை. டீசல் வாங்குறதுக்கு சம்பாதிக்க முடியல எங்களால.
எம் நிசாமுதீன், கடலூர் மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு பேரவையில் பொதுச்செயலாளராக இருக்கேன். கடலூர் சிப்காட் பகுதியில் இருந்த ரசாயன தொழிற்சாலைகளுடைய கண்காணிப்பு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டு வரேன். கடலூர் மாவட்டத்தில் tsunami ஏற்பட்ட பிறகு தொண்டு நிறுவனங்கள், அரசுகள் இரண்டு செயல்பாட்டையும் வந்து பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை நம்ம வந்து இருக்கோம். தொண்டு நிறுவனங்கள் மூலமாக கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள் வந்து ஒவ்வொரு தொண்டு நிறுவனமும் அவங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு எவ்வளோ ஃபண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த வீடு கட்டி தந்திருக்காங்க. கடற்கரையிலிருந்து மிக தூரத்தில் நிறைய வீடு வந்து கட்டி தருக்கும்போது அவங்களுக்கு வந்து வீட்டில இருந்து மறுபடியும் வந்து கடல் பணி செய்யறதுக்கான வசதிகள் நிறைய இடத்துல வந்து இல்லாமல் இருக்கு. சில தொண்டு நிறுவனங்கள் கட்டி கொடுத்த வீடு கூட இடிந்த நிலையில இப்பவே மூணு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. இப்பவே சில வீடுகள் வந்து கிராக் ஏற்பட்டு இடிந்த நிலையில இருக்கு. பல தொண்டு நிறுவனங்கள் கட்டி கொடுக்கும் போது மாவட்ட நிர்வாகம் அடிப்படை வசதிகள், குடிநீர், மின்சாரம், சாலைகள் நாங்கள் செஞ்சு தரோம் நாங்கள் உறுதி செஞ்சிருந்தாங்க. ஆனா அது உறுதி செஞ்ச மாதிரி அவங்களுக்கான அந்த பணிகள் வந்து செய்ய தரவிட்டாங்க. வீடுகள் இது வரைக்கும் அரசு வந்து கட்டுறதற்கு திட்டமிடாதது அந்த மீனவ சமுதாய மக்களும் அந்த செகண்டரி வில்லேஜ் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வாழ்ற மக்களுக்கும் பெரிய ஏமாற்றமா இருக்கு. இன்னும் பல்வேறு கூட்டங்கள் போடுறாங்க, செய்யறேன்றாங்க, தவிர அந்த அரசு மூலியமா வீடு கட்டி கொடுக்கின்ற நிலை இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப தாமதமா ஏற்பட்டிருக்கு.